விராட் கோலியின் முடிவுக்கு யார் காரணம்? இவர் செய்த வேலையா? இங்கிலாந்து தொடருக்கு முன்னதாக திடீரென சர்வதேச டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக விராட் கோலி அறிவித்திருப்பது ரசிகர்களை கவலையடைய செய்திருக்கும் நிலையில் இந்த முடிவுக்கான காரணம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இந்திய கிரிக்கெட் அணியின் நம்பிக்கை நாயகன் என்ற போற்றப்பட்ட நட்சத்திர கிரிக்கெட் வீரர் விராட் கோலியின் ஓய்வு அறிவிப்பது அவரது ரசிகர்களுக்கு ஷாக்கை கொடுத்திருக்கிறது. இதுவரை நூற்று இருபத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியிருக்கும் விராட் கோலி அறுபத்தி எட்டு போட்டிகளில் கேப்டனாக இருந்து டீமை வழிநடத்தியிருக்கிறார். தனது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒன்பதாயிரத்து இருநூற்று முப்பது ரன்களை குவித்திருக்கும் விராட் கோலியின் சராசரி நாற்பத்து ஆறு ரன்கள், இருநூற்று பத்து இன்னிங்ஸ்களில் முப்பத்து ஓரு அரைச்சதங்கள் என அடித்து நொறுக்கிய விராட் கோலியின் அதிகபட்ச ஸ்கோர் இருநூற்று ஐம்பத்து நான்கு. அது மட்டுமா, டெஸ்ட் கிரிக்கெட்டில் சச்சின் டெண்டுல்கர், ராகுல் டிராவிட், சுனில் கவாஸ்கருக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் நான்காவது அதிக ரன்கள் எடுத்தவர் கோலி என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியான சூழலில் விராட் ஏன் இந்த முடிவை எடுத்தார் என அலசி ஆராய வேண்டிய அவசியம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. சமீப காலமாகவே ரன்களை குவிப்பதில் பெரும் சிக்கல்களை சந்தித்து வந்த விராட் கோலி ரசிகர்களின் கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளாகி வந்தார். இந்த நிலையில் நடந்து முடிந்த பார்டர் கவாஸ்கர் தொடரில் முதல் டெஸ்ட் போட்டியில் விராட் அபாரமாக சதமடித்து அசத்தியது அவர் மீண்டும் ஃபார்முக்கு வந்துவிட்டார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் விராட் கோலியிடம் ஆஃப் சைடுக்கு வெளியே செல்லும் பந்தை அடிப்பதற்கு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. இதனை எதிர்கொள்ள முடியாமல் விராட் கோலி கடுமையாக தடுமாறினார். இந்த வீக்னஸை போக்க விராட் கோலி கடும் முயற்சிகள் எடுத்தும் அவரால் முடியவில்லை. இதனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ரிஸ்க் எடுத்து ரசிகர்களின் கடும் விமர்சனங்களுக்கு ஆளாவதற்கு பதிலாக ஒரு நாள் போட்டிகளில் முழு கவனத்தையும் செலுத்த விராட் முடிவு செய்துவிட்டதாகவே கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே தனது ஓய்வு அறிவிப்பு அறிக்கையில் விராட் கோலி டெஸ்ட் போட்டிகளால் தான் கற்றுக்கொண்ட பாடம் தனது வாழ்நாள் முழுவதுக்குமான பாடமாக இருக்கும் என விராட் கூறியிருப்பதன் பின்னணி என்றும் கூறுகின்றனர் வல்லுநர்கள். இது ஒருபுறம் இருக்க, மறுபக்கம் விராத்தின் முடிவுக்கு பின்னால் பயிற்சியாளர் காம்பீரின் தான் தோன்றித்தனமான பிடிவாத குணம் இருப்பதாகவும் கிசுகிசுக்கப்படுகிறது. சமீப காலமாகவே சீனியர் வீரர்களின் அறிவுரைகளை கேட்காமல் பயிற்சியாளர் காம்பீர் தனிக்காட்டு ராஜா போல செயல்படுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதனால் காம்பீரின் செயல்பாடுகள் பிடிக்காமலேயே விராட் கோலி அணியை விட்டு விலகுவதாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோன்று இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக மீண்டும் செயல்பட விராட் கோலி முடிவெடுத்ததாகவும், ஆனால் அதற்கு பிசிசிஐ ஒப்புக்கொள்ளவில்லை என்ற தகவலும் கசிகிறது. அது மட்டுமின்றி வெளிநாட்டு கிரிக்கெட் பயணத்தின் போது இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் தங்களது மனைவி உள்ளிட்ட குடும்பத்தினரை உடன் அழைத்துச் செல்வதால் விளையாட்டில் கவனம் சிதறுகிறது என்பதால் குடும்பத்தினரை அழைத்துச் செல்ல விதிமுறைகளில் சில பல கெடுபிடிகளை காட்டியது பிசிசிஐ. இந்த விவகாரத்தில் அதிகபட்ச விமர்சனங்களை சந்தித்தவர் விராட் கோலி என்பதையும் மறுக்க முடியாது.
இது ஒரு புறம் இருக்க, முப்பத்து ஆறு வயதான விராட் கோலி குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட விருப்பம் பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படையாகவே கூறியிருக்கும் சூழலில் சீனியர் வீரர்களும் ரஞ்சி கிரிக்கெட் போட்டிகளில் விளையாட வேண்டும் என்று பிசிசிஐ அறிவுறுத்தி வருவதால் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட முடியாது என்பதற்காகவே இந்த முடிவை கோலி எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது எப்படியோ சர்வதேச கிரிக்கெட்டை பொறுத்தவரை விராட் கோலியின் ஓய்வு அறிவிப்பு பெரும் வெற்றிடத்தையே ஏற்படுத்தி இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.